NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தேர்தல் ஆணையத்தை பார்த்து சரமாரியான கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. என்ன கேள்வி கேட்டாங்க, எதற்காக கேள்வி கேட்டாங்க, இதனால NDA கூட்டணியில ஏதேனும் பிளவு ஏற்படுமா, என்ன கேள்வி, எதற்கான கேள்வி, முழு விவரத்தை இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னாத். அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்ம சேனல்ல அரசியல் சார்ந்து பல்வேறு வீடியோக்கள் நம்ம தினந்தோறும் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு அரசியல் ஆர்வமா இருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போடக்கூடிய வீடியோக்களை ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பார்த்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. ஏன்னா உங்களுடைய கருத்துக்கள் எங்களுடைய ஆதரவுகள். மறக்காம உங்க நண்பர்களுக்கும் அரசியலில் ஈடுபாடு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. ஏன்னா நம்ம வீடியோ பல பேர் பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. அதற்கான ஒரு நினைவூட்டலா இதை நீங்க எடுத்துக்கொண்டு இன்னைக்கு வீடியோல நம்ம எதை பத்தி பேச இருக்கிறோம்னா, பீகார்ல இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை கொண்டு வந்துட்டு பல குளறுபடிகள். ஒரு பக்கம் தேர்தல் ஆணையமே குழப்பம், இன்னொரு பக்கம் உச்ச நீதிமன்றம் தொடர்ந்து சரமாரியான கேள்வி. இதுல மக்களும் இதுல குழம்பி தேர்தல் ஆணையமும் குழம்பி இந்த விவகாரம் தொடர்ந்து கிட்டத்தட்ட 15-16 நாளா பல ஊடகங்கள் இதை பத்தி பேசிட்டே வராங்க. சரி, இப்படியாக பல ஊடகங்கள் பதிவு செஞ்சுட்டு வராங்க. இன்னைக்கு NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய மாபெரும் கட்சியே தேர்தல் ஆணையத்தை பார்த்து சரமாரியான கேள்வியும் கேட்டிருக்கிறாங்க. என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் கட்சி, அதாவது சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேச கட்சி வந்து தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. ஏன் எழுதுனாங்கன்னா, இப்ப இந்தியாவுடைய குடிமகனா இல்லையா அப்படிங்கிறது சரி பார்க்கறதெல்லாம் உங்க வேலை கிடையாது. வாக்காளர் பட்டியலில் திருத்துறது தான் SIR வந்து ஒரு மிக முக்கிய நோக்கமா பார்த்துக்கணும். இதை வந்து நீங்க குடியுரிமை சரிபார்ப்பா பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு தேசம் பீகார்ல இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. இப்படி பல்வேறு தரப்பட்ட எதிர்ப்புகள் வரும் பட்சத்தில் தேர்தல் ஆணையம் ஏன் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல இப்படி தீவிரம் காட்டுகிறார்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருந்தாங்க, நீங்க அந்த 11 டாக்குமெண்ட் பட்டியலில் ஆதார் கார்டு இல்லை ரேஷன் கார்டு இதெல்லாம் பரிசீலனை பண்ற இதுல வந்து இணைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தேர்தல் ஆணையம் சொல்லுச்சு, ஆதார் கார்டுங்கிறது வெறுமனே அடையாளத்துக்கு தான், குடியுரிமைக்கான சான்றிதழ் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் இணைக்கல. இப்படி தேர்தல் ஆணையமே சொல்லிட்டு, ஆனா அங்க நடக்கக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எப்படியாக இருக்குது, இதுதான் ஒயர் பத்திரிகை தெள்ள தெளிவா எழுதியிருந்தாங்க. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு போகக்கூடிய BLO அதிகாரிகள் என்ன பண்றாங்க, அந்த 11 டாக்குமெண்ட் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்டையும் ஆதார் கார்டை மட்டும் பார்த்து விட்டு செல்வதாக ஆதார் கார்டை மட்டும் பார்த்துட்டு செல்றதா ஒரு நியூஸை ஒயர் பத்திரிகை தெள்ள தெளிவா எழுதியிருந்தாங்க. இப்படி பார்த்தோம்னா தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுச்சு? ஆதார் கார்டெலாம் நாங்கள் பார்க்க மாட்டோம், ரேஷன் கார்டும் பார்க்க மாட்டோம், எங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட்டு, இருப்பிடச் சான்றிதழ் இதை தான் பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்களே இப்போ ஆதார் கார்டை தான் பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு சர்ச்சைக்குரிய செய்தி வெளியாகி இருக்குது. அப்ப தேர்தல் ஆணையமே குழம்பி இருக்கிறாங்க. இந்த திருத்தத்தை எதுக்கு செய்யறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியல. இதனால மக்களே மாபெரும் குழப்பத்தில் இருக்கிறாங்க. இதனால பின் விளைவு என்ன ஏற்படும்னா அவங்களுடைய ஓட்டுரிமை தான் பறிக்கப்படும். ஒரு சாதாரண இந்தியாவுடைய ஜனநாயக மக்களாக இருக்கக்கூடியவங்களுடைய ஓட்டுரிமை தான் இதில் பறிக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் உண்மைத்தன்மையா எதிர்கட்சிகள் எதிர்த்து போராடிட்டு வராங்க. இப்ப மட்டும் இல்ல, தொடர்ந்து ராகுல் காந்தி அவர்கள் பீகார் ஏற்கனவே மகாராஷ்டிராவில் நடந்த மோசடி மாதிரியே பீகார்லயும் நடத்த பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்க பீகார்ல மாபெரும் பேரணியா போய் போராட்டம் நடத்தினாங்க. ஆர்ஜேடியில இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் அவர்கள் இதுக்கு கை கோர்த்து சப்போர்ட் பண்ணி அங்க பல எதிர்கட்சிகள்லாம் சப்போர்ட் பண்ணி அங்க போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டத்துக்கும் தேர்தல் ஆணையம் எந்த பதிலும் சொல்லல. தொடர்ந்து எதிர்கட்சிகள் வந்து கேள்வி எழுப்பிட்டு வராங்க, இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை ஏன் நடத்துறீங்க, இதனால பல விளைவுகள் தான் வருதுன்னு சொல்லிட்டு. பல விளைவுகள் வரும்னு தெரிஞ்சே தேர்தல் ஆணையம் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை தொடர்ந்து நடத்தி கொண்டே தான் வருகிறார்கள். அதுவும் கிட்டத்தட்ட பீகார்ல 7.5 கோடி மக்கள் இருக்கிறாங்க. வர அக்டோபர் நவம்பருக்குள்ள இதெல்லாம் நடத்தி முடிச்சிருவாங்களா அப்படிங்கிறதே கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இதுல மிகமா முக்கியமா பாதிக்கப்படுறது புலம்பெயர்ந்தவர்கள் தான். இங்கிருந்து வேற இடத்துக்கு எங்கேயோ வேலைக்கு போயிருப்பாங்க. அவங்க கிட்ட போய் இந்த 11 டாக்குமெண்ட்டும் குடுடான்னா அவன் வேலையை பார்ப்பானா? ஏற்கனவே பீகார்ல பொருளாதார பிரச்சனை இருக்கு. அவன் வேலையை பார்ப்பானா இந்த 11 டாக்குமெண்ட் எடுத்துட்டு போய் நான் ஓட்டு போடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த டாக்குமெண்ட்லாம் எடுத்துட்டு போய் ஓட்டு போடுவானா? ஏன்னா அவன் நினைக்கக்கூடிய பீகார்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க, ஏற்கனவே ஓட்டு போட்டே எனக்கு எங்க ஒண்ணும் நடக்கல, இதுல வேற இந்த 11 டாக்குமெண்ட் கொடுத்து ஓட்டு போட்டாதான் எதோ நடக்கணுமான்ட்டு நான் எனக்கு ஓட்டு வேணாம் ஒண்ணும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படி பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகளை இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல குறித்து நாம பேசியிருக்கிறோம். இதை இன்னும் முழு விவரமா வேணும்னா நம்மளுடைய வீடியோக்குள்ள போய் நீங்க தொடர்ந்து பாருங்க. சரி, இப்ப தெலுங்கு தேசம் கட்சி கேட்கக்கூடியதும் ஒரு நியாயமான கேள்விதான். ஏன்னா குடியுரிமை சரிபார்ப்பை வந்து உள்துறை அமைச்சகம் தான் பண்ணணும். ஆனா தேர்தல் ஆணையம் ஏன் இதை செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்டிருக்கிறாங்க. நீங்க இவங்க ஓட்டர் லிஸ்ட் எடுத்துக்கோங்க, யார் யாரெல்லாம் இப்ப 18 வயசு நிரம்பி யார் யாரெல்லாம் புதுசா வாக்காளர்களா இணைகிறாங்க அவங்கள சேருங்க, யார் யாருக்கெல்லாம் இந்த ஓட்டு போடக்கூடிய தகுதி இல்லையோ அவங்கள ரிஜெக்ட் பண்ணுங்க. இதைத்தான் நீங்க ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல செய்யணுமே தவிர இந்தியாவுடைய குடிமகனா இல்லையா அப்படிங்கிறத நீங்க செய்யக்கூடாது. அதை தெள்ள தெளிவா வெளிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு NDA கூட்டணியில இருக்கக்கூடியவங்களே கேள்வி கேட்டிருக்கிறாங்க.
சரி, எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டதுக்கு தான் பதில் சொல்லலை தேர்தல் ஆணையம். இப்ப NDA கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க கேள்வி கேட்டிருக்காங்களே, அதுக்காவது பதில் சொல்லுவாங்களா அப்படின்னு நம்ம பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்படி பல பிரச்சனைகளை தேர்தல் ஆணையத்தின் மீது எதிர்கட்சிகளாகட்டும் இப்ப ஆளுங்கட்சியை குற்றச்சாட்டி இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் முன் வந்து தார்மீக பொறுப்பேற்று பதில் சொல்லணும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. இப்படி தேர்தல் ஆணையம் பதிலே சொல்லலை அப்படின்னா தேர்தல் ஆணையத்தின் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நம்பிக்கையும் போய் அடுத்து யாருமே ஓட்டு போட மாட்டாங்க. அப்புறம் ஓட்டு போடலைன்னா என்ன நிலைமையில நாடு எங்க போய் நிக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. அந்த நிலைமைக்கு தேர்தல் ஆணையம் மக்களை தள்ளிவிட செய்யாமல் தேர்தல் ஆணையம் தான் இதற்கு முற்றிலுமாக பொறுப்பேற்று பதில் சொல்லணும். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு எதிர்ப்பு குரலை கொடுத்தவங்க வெஸ்ட் பெங்கால் முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் தான். ஏன் அவங்க எதிர்ப்பான குரலை கொடுத்தாங்கன்னா, அடுத்து வெஸ்ட் பெங்கால்ல தேர்தல் நடக்க போகுது. பீகார்ல இது ஒரு மாடலா தான் தேர்தல் ஆணையம் பண்றாங்க. அடுத்து வெஸ்ட் பெங்கால்ல வருவாங்க, அங்க செக் வைப்பாங்க, ஒண்ணு இஸ்லாமியர்களுடைய ஓட்டுலாம் பறிச்சிருவாங்க. ஏன்னா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் பலமே இஸ்லாமியர்கள் தான். அவங்க ஓட்டு பறிச்சுட்டாங்கன்னா அந்த ஓட்டெல்லாம் மற்ற ஓட்டெல்லாம் பாஜக போயிட்டு வெஸ்ட் பெங்காலையும் அடுத்து பாஜக வந்து இடம் பிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு எதிர்ப்பு குரல் கொடுத்த மம்தா அவர்களும் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் சரியாகத்தான் இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவரான ராகுல் காந்தி அவர்களும் தொடர்ந்து இதை கேள்வி எழுப்புறாங்க. இத்தனை கேள்விகள், எத்தனை மனுக்கள், அது உச்ச நீதிமன்றத்துல இந்த எதிர்த்து மட்டும் கிட்டத்தட்ட 10-15 மனுக்கள், அத்தனை மனுக்கள் போயும் தேர்தல் ஆணையம் என்னதான், தேர்தல் ஆணையத்தையே உச்ச நீதிமன்றம் சரமாரியான கேள்வி கேட்டது நீங்க பார்த்திருப்பீங்க. அதை கபில் சிபல் அவர்களை அப்படியே அடிச்சு தூக்குற மாதிரி, என்ன தேர்தல் ஆணையம் பாஜகவுடைய பொம்மையா செயல்படுறீங்களா, பாஜக தான் உங்களை இயக்குதா அப்படிங்கிற டைரக்டான கொஸ்டின்லாம் இந்தியாவுடைய மூத்த வழக்கறிஞர் கபில் சிபலும் கேட்டிருந்தாரு. இப்படி தொடர்ந்து விவாதங்கள் போயிட்டு இருக்கு. இதனால தொடர்ந்து மக்கள் வந்து நல்ல ஒரு அனலிட்டிக்ஸ் ஸ்கில்லோட இதை பாக்குறாங்க, இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை. இப்படி எல்லாரும் தெரிந்து கொண்டு, ஆனா பீகார் மக்களுக்கெல்லாம் இது தெரியுதா தெரியலையா அப்படிங்கிறதே தெரியல. தமிழ்நாட்டு ஊடகங்கள் இதை தொடர்ந்து பேசிட்டு வராங்க. அங்க இருக்கக்கூடிய பீகார் ஊடகங்களை யார் நிர்வகிப்பது, இல்ல இதை பத்தி பேசுனா அங்க ஊடகங்களை முடக்கிடுறாங்களா இப்படிங்கிற கேள்விக்குறியெல்லாம் எழும்புகிறது. ஏன்னா பீகார்ல ஆளக்கூடியவங்க NDA கூட்டணி, அந்த கூட்டணி இதை பத்தி தெள்ள தெளிவா பீகார் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்களா இல்லையா? பீகாரை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் அவர்கள் இதை பத்தி எந்த வாயுமே திறக்கலைங்க.
ஏன்னா அது வந்து அவங்களுக்கு ஆதரவாக செய்யக்கூடிய விஷயமா என்னன்னு தெரியல. மற்ற விஷயத்துக்கு இதுவே காங்கிரஸ் ஏதோ பண்ணா ஆஹா ஓஹோன்னு வாய் திறப்பாரு. இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பத்தி அதுவும் பீகார்ல தான் நடத்துறாங்க. பீகார்ல ஒரு முதல்வராக இருக்கிறார். ஒண்ணு இதனால என்னென்ன நன்மைகள் நடக்கும்னாவது சொல்லியிருக்கலாம், அதுவும் சொல்லல. இல்லை இதனால இத்தனை விளைவுகள் வருது, அதுக்கு பேட்டி கொடுத்திருக்கலாம், அதுவும் கொடுக்கல. NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் கட்சியே இப்ப தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் எழுதி இதை நீங்க வந்து நிரூபிக்க வேண்டும், குடியுரிமையை சரி பார்க்கறீங்களா, வாக்காளர் பட்டியலை சரி பார்க்கறீங்களான்னு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இதுக்காவது தேர்தல் ஆணையம் பதில் சொல்லுமா சொல்லாதான்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.